சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 லட்சத்துலேருந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, 1 BHK 2 BHK அப்படின்னு சொல்லி நிறைய வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்குன்னு சொல்லி. நிறைய வீடுகள் இருக்கு இந்த இடத்துல. கிட்டத்தட்ட 300 வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த பிளாட் வந்து இருக்கு. லோ பட்ஜெட்ல இந்த பிரைஸ்க்கு கூடுவாஞ்சேரி சர்க்கிள்ல வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா தார் சாலைகள் கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. வாட்டர் கனெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. அந்த ஸ்கூல்ஸ்க்கான வேன் எல்லாமே உங்களுக்கு இந்த சைட்டுக்குள்ளேயே வந்து பிக்கப் அண்ட் டிராப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ். உங்களுக்கு பேங்க் லோன் வந்து 100% வேற பண்ணி தராங்க. நியர்பை ஸ்கூல்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு SRM public school இருக்கு, வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, SRM arts and science college இருக்கு, Apollo arts and science college இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் இருக்கு. கூடுவாஞ்சேரி பக்கத்துல ஜோகோ இருக்கு, நிறைய IT companies இருக்கு. இந்த சைடு அப்படியே உங்களுக்கு மறைமலை நகர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா வேல் சிட்டி இருக்கு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்கிறதுனால கூடுவாஞ்சேரி டெவலப்மெண்ட் பாத்தீங்கன்னா வந்து ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல மட்டுமே எவ்வளவு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பரபரப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. ஆப்போசிட்லாம் பாருங்க, எல்லாமே ஒர்க் நடந்துட்டு இருக்கு. 2 BHK duplex வீடு வந்து அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய பிளாட்ஸ் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. சண்டே ஆனாலே ஒரு 60 பேர்கிட்ட வந்து சைட் விசிட் பண்றாங்க. நிறைய பேர் வந்து பிளாட் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். VSBN Vijaya green சிட்டின்னு சொல்லி ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் இது. நிறைய வீடுகள் இருக்கு இந்த இடத்துல. கிட்டத்தட்ட 300 வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த பிளாட் வந்து இருக்கு. இப்படி ஒரு சூப்பரான பிளாட்டை தான் நீங்க வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. கூடுவாஞ்சேரி சர்க்கிள் நிறைய பேர் வீடு தேடி இருப்பீங்க. அது லோ பட்ஜெட்ல ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. பின்னாடியே பாத்தீங்கன்னா தெரியும், இங்க ஒரு வீடு இருக்கு, இங்க ஒரு வீடு இருக்கு, பேக் சைட்லயும் நிறைய வீடு இருக்கு. அப்படி இந்த எனக்கு பின்னாடி பாருங்க, இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே வீடு இருக்கா. இதே மாதிரி ஒரு 4-5 ஸ்ட்ரீட் இருக்கு சுத்தி. கிட்டத்தட்ட 300 வீடுகள் இருக்கு இந்த இடத்துல. எல்லாமே வந்து VSBN Vijaya green city இந்த இடத்துல தான் இந்த வீடுகள் எல்லாமே இருக்கு. இது ஒரு எக்ஸ்டென்ஷன்ல நமக்கு நிறைய பிளாட்ஸ் வந்திருக்கு. இந்த இடத்துலயுமே நிறைய பிளாட்ஸ் இருக்கு. ஸோ இவங்களுமே வந்து புதுசா வந்து ஒரு சைட்டுமே லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துலயும் நிறைய பிளாட்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்காக வந்து சூப்பரா லோ பட்ஜெட்ல இந்த பிரைஸ்க்கு கூடுவாஞ்சேரி சர்க்கிள்ல வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிரைஸ் என்னன்னு லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. பிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா தார் சாலைகள் கொடுத்துருக்காங்க. இபி ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி வந்துருச்சு. ஏன்னா இவ்வளவு வீடுகள் இருக்குன்னா கண்டிப்பா இபி இருக்கணும். இபி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. வாட்டர் கனெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளவு மக்கள் வந்து பீஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த இடம் வந்து டெவலப் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்கூல் வேன், இங்க பாத்தீங்கன்னா ஸ்கூல் வேன் தெரியும். இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. அந்த ஸ்கூல்ஸ்க்கான வேன் எல்லாமே உங்களுக்கு இந்த சைட்டுக்குள்ளேயே வந்து பிக்கப் அண்ட் டிராப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கொடுக்குற பிரைஸ்க்கு வேற எங்கேயுமே நீங்க வாங்க முடியுங்க. அந்த அளவுக்கு காம்படிட்டிவான பிரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கொஞ்சம் அவுட்டர் வெளில வந்தா கூட உங்களுக்கு 4000 ரூபாய் 5000 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ், காம்படிட்டிவ் பிரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைட்ல உங்களுக்கு ஸ்டார்டிங் 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து லேண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு சைஸ்ல வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வாங்கிக்கலாம். எல்லா ஃபேசிங்லயும் இருக்குங்க. East facing, north facing, west அப்படின்னு சொல்லி கார்னர் பிளாட்ஸ் கூட இருக்கு. உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணுமோ நீங்க உங்க பிளாட்டை வந்து விருப்பப்படி வாங்கிக்கலாம். நீங்க இந்த இடம் பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா ஆப்படுது. உங்களுக்கு பேங்க் லோன் வந்து 100% வேற பண்ணி தராங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து இப்ப கன்ஸ்ட்ரக்ஷன்ல போயிட்டு இருக்கு. இங்க ஒரு வீடு இருக்கு, அப்படி அங்க பாருங்க, அங்க ஒரு வீடு இருக்கா, அதுக்கு பின்னாடி ஒரு 3 BHK ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகள் வந்து இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இங்க உள்ள 90% வீடுகள் வந்து இவங்களே கட்டி கொடுத்த வீடா தான் இருக்கும். அந்த அளவுக்கு தரமான வீடுகள் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. 1 BHK, 2 BHK, 3 BHK, 4 BHK வரை இவங்க வந்து உங்களுக்கு விருப்பப்படி கஸ்டமைஸ் பண்ணி சூப்பரா வந்து நிறைய வீடுகள் வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுமே லேண்ட் பிளஸ் வீடு நீங்க ரெண்டுமே சேர்த்தே கூட வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 19 லட்சம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ், IT parks அப்படின்னு நிறைய இருக்கு. நியர்பை ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SRM public school இருக்கு, வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, SRM arts and science college இருக்கு, Apollo arts and science college இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு IT companies பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரி பக்கத்துல ஜோகோ இருக்கு, நிறைய IT companies இருக்கு. இந்த சைடு அப்படியே உங்களுக்கு மறைமலை நகர் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா வேல் சிட்டி இருக்கு. கூடுவாஞ்சேரி பக்கத்துல உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்கிறதுனால கூடுவாஞ்சேரி டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. அதனால இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேணாலும் சரி, இல்ல உடனே வீடு கட்டி குடி போகணும் அப்படின்னு சரி, இது ஒரு பர்ஃபெக்டான லேண்டா இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய வீடுகள் இருக்கு. இந்த வீடுகளுக்கு மத்தியில தான் நீங்களும் ஒரு இடத்தோட வீடு வாங்கி நீங்க பீஸ்ஃபுல்லா வாழலாம். ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்ல சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 லட்சத்துல இருந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, இது ஒரு 2 BHK house. உள்ள போய் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இங்க ஸ்டெப்ஸ் போகுது. ஸோ வால் ஃபுல்லாவே உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விநாயகர் படம் போட்ட டீக்கு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் பாருங்க. ஸோ நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹால் இது. ஸோ உங்களுக்கு ஹால்லேயே வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்கு. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கபோர்ட் ஒர்க் எல்லாமே பண்ணிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டா வந்து சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் பண்றீங்கன்னா அதுக்காக வந்து டேபிள் மாதிரி ஒரு செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்க ஃபோல்டு பண்ணி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இந்த சைடு வாங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்கு. கிச்சன்ல பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லா கபோர்டு ஒர்க்குங்க. ஸோ உங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி ஃபுல்லா வந்து கபோர்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு சிங்க் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டோர்ஸ்ல எல்லாம் பெல்லாம் வச்சு அழகா இருக்கு. கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா சூப்பரா நீட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு உங்க வீடை வந்து சூப்பரா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வீடு பாருங்க, நல்ல காத்தோட்டமா வெளிச்சமா நல்ல சூப்பரா இருக்கு. ஸோ இங்கேயே வந்து போர்லாம் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு கார் வந்து தாராளமா நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரா பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க எந்த சைஸ்ல வந்து வீடுகள் கேட்குறீங்களோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சூப்பரா வந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு, இங்க ஒரு வீடு, 1 BHK 2 BHK அப்படின்னு சொல்லி நிறைய வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல மட்டுமே எவ்வளவு வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பரபரப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. ஆப்போசிட்லாம் பாருங்க, எல்லாமே ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இடத்துல 2 BHK duplex வீடு வந்து அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடுமே பாக்குறது சூப்பரா இருக்கு. உள்ளேயே வந்து படிக்கட்டுலாம் வச்சு அழகா பண்ணிருக்காங்க. ஸோ உள்ள போய் பார்க்கலாம். வீடு சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. உள்ளேயே படிக்கட்டு இருக்கு. உங்க ஹால் அந்த லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் இருக்கு. இந்த சைட்ல வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேல ஒரு பெட்ரூம் இருக்கு.
ஸோ காம்பேக்டா ஒரு 2 BHK duplex வீடு உங்களுக்கு கட்டணும்னா கூட அவங்க வந்து கட்டி தராங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போதான் வந்து வீடு ரெடி ஆயிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு நீட்டா சூப்பரா இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து படிக்கட்டுலாம் வச்சு கட்டணும் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இந்த மாதிரி 2 BHK duplex வீடு அவங்க கட்டி தராங்க. ஸ்டார்டிங் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்ல 19 லேக்ஸ்ல இருந்து இவங்க வந்து வீடுகள்லாம் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட இடம் வேணாலும் வைக்கலாம், இல்ல இடத்தோட வீடு வேணாலும் இவங்க வந்து கட்டி தராங்க. 1 BHK, 2 BHK, 3 BHK, 4 BHK வரை இவங்க வந்து சூப்பரா வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இடத்துக்கும் வந்து லோன் பண்ணி தராங்க. நீங்க வீடா கட்டுறீங்க அப்படின்னாலும் அதுக்குமே வந்து லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாக்டா இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியில நெல்லிக்குப்பங்கிற லொகேஷன்ல தான் இருக்கு. நெல்லிக்குப்பம் பஸ் ஸ்டாப்ல இருந்து வெறும் 500 மீட்டர், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே நம்ம சைட்டுக்கு வந்து வந்துடலாம். இந்த இடத்துல வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் என்ன பிரைஸ் கொடுக்காங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 1700 ரூபாயில இருந்து 2300 ரூபா வரை ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே ஸ்கிரீன்ல உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க சைட் விசிட் புக் பண்ணுங்க. ஃப்ரீ சைட் விசிட் தான். உங்க இடத்துக்கே வந்து கேப் அனுப்புவாங்க. நீங்களே வந்து பார்த்துட்டு உங்க சைட் வந்து புக் பண்ணிக்கலாம். தினமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சைட் விசிட் வந்து நிறைய பிளாட்ஸ் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. சண்டே ஆனாலே ஒரு 60 பேர்கிட்ட வந்து சைட் விசிட் பண்றாங்க. நிறைய பேர் வந்து பிளாட் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நீங்களும் வாங்க, சைட் விசிட் பண்ணுங்க. ஃப்ரீ சைட் விசிட் தான், கண்டிப்பா இடம் பிடிக்கும். இந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல இந்த கூடுவாஞ்சேரி சர்க்கிள்ல யாருமே கொடுக்கல. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.